ஒருவேளை நான் சந்துருவை பார்க்காம இருந்திருந்தா தனியா அல்லாடிட்டு இருந்திருப்பேன். என் வாழ்க்கை எங்கெங்கேயோ தசை மாறி போயிருக்கும்.
பாரதி,
நான் சந்துரு கிட்ட உரிமை கேட்டு அழறதும் தப்பு, எதுவுமே புரியாம சண்டை போடுறதும் தப்பு. நல்லாவே புரியுது ரேணு. ஆனா சந்துரு வந்ததும் சந்துருவை பார்த்ததும் நியாயங்கிற எல்லாமே மறந்து போய் அவர்கிட்ட மனசு எதை எதையோ தேட ஆரம்பிச்சிருது.
தேடுறது தப்பே இல்ல, ஆனா கொஞ்சம் பொறுமை அவசியப்படுது.
நீ சொல்றது நூத்துக்கு நூறு சரி. நான் அசிங்கப்பட்டு செத்துறக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்துல கட்டின தாலிய நான் ரொம்ப ரொம்ப புனிதமா நினைக்கிறதும், அந்த தாலிக்கே உண்டான அத்தனை பவரும் எனக்கு வேணும்னு துடிக்கிறதும் சந்துருவோட கோவத்துலதான் சரியில்லைன்னு தெரிய வருது. ஆனா அதை ஏத்துக்கிட்டு என்னால அமைதியாவும் பொறுமையாவும் இருக்க முடியல ரேணு.
கொஞ்சம் முன்னாடி நடந்த சண்டையிலேயே அது எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு பாரதி.
உனக்கே அது சண்டைன்னு புரியுது. அப்போ அப்போ சந்துரு அதை எப்படி எடுத்திருப்பாரு? என்ன ரேணு அமைதியாயிட்ட? சந்துருவும் அதை சீரியஸா எடுத்திருப்பாரா?
எடுத்திருக்கணும்.
அப்படின்னா அவர் இனிமே இங்க வரமாட்டாரா?
அந்த அளவுக்கு கோவப்பட்டிருப்பாரான்னு தெரியல.
அவர் பேசின பேச்சும் பேசிட்டு போன வேகமும் எனக்கு என்னமோ பயமா இருக்கு ரேணு.
பொறுமையை இழக்கிற எல்லா விஷயமும் அப்படிதான் பாரதி.
நீ ஏன் இப்படி பேசுற? எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன என்ன பண்ணலாம், எப்படி தெரிஞ்சுக்கிறது?
என்ன தெரிஞ்சுக்கணும்?
சந்துரு கோவத்துல போனதை பத்தி, சமாதானம் ஆயிருப்பாரான்றத பத்தி.
தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே.
அவ்வளவுதான்.
ஃபோன் அடிப்போம், உடனே எடுத்தா நார்மலா எடுத்துட்டு பேசினாருன்னு ஃப்ரீ ஆயிடுவோம்.
நல்ல ஐடியா, உடனே பண்ணு.
ம்.
இனிமே எதுவா இருந்தாலும் அம்மாட்ட பேசிக்கோ ப்ளீஸ். இனிமே எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாம். இனிமே எதுவா இருந்தாலும் அம்மாட்ட பேசிக்கோ ப்ளீஸ். இனிமே எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாம்.
போனை குடு குடு ரேணுகா.
இனிமே எதுவா இருந்தாலும் அம்மாட்ட பேசிக்கோ ப்ளீஸ். இனிமே எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாம்.